இது என்ன பிரச்சனை நான் சொல்கிறேன். அவங்களுக்கு மென்டல் டென்ஷன் இருக்குது, அவங்களுக்கு அவங்க ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கா, இல்லை அவங்களுக்கு குழந்தை இல்லாத ஒரு டென்ஷன் இருக்கா, அவங்களுக்கு டிப்ரெஷன் இருக்கான்னு எனக்கு தெரியல. அவங்க வந்து இப்போ பண்ணினது ஒரு அசாதாரணமாக இருந்தது, சாதாரணமாக இருக்கல. இந்த மாதிரி ஒருத்தர் பிஹேவ் பண்ணாங்கன்னா அவங்கள கவுன்சிலிங்க்கு கூட்டிகிட்டு போகணும், அவங்கள டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும். ஆனால் அதுக்கான படிப்பறிவோ இல்லை அதுக்கான விழிப்புணர்ச்சியோ அவங்களுக்கு இல்லை. அவர் வந்து வேலைக்கு போகிறாரு வராரு, இந்த மாதிரி ஒரு அன்னாட வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது என்ன ஆகிறதுன்னா, வெளியே ஒரு மாரல் சப்போர்ட், வெளியே ஒரு ஆதரவை தேடி போகிறாங்க. ஆல்ரெடி இவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருந்ததுனால அவர் அங்கே போய் சேர்ந்துட்டார். அந்த பொண்ணும் தனியாக இருக்குது, 2 வாட்டி வாழ்க்கையில் ஏமாந்துருக்கு. அதனால 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சப்போர்ட்டாவாக ஆயிட்டாங்க.